எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டுருக்குறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன விதம் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள் அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்ங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் சாங்க இன்னும் தைரிய தோரை கண்டிநியூ ஆகும்